அனைவருக்கும் வணக்கம். நம்ம முக அழகையும் சரும ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறதுக்கு பல வழிகள் இருந்தாலும் எல்லாரும் இயற்கையான தீர்வுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். அந்த வகையில் நம்ம வீட்டில் சமையல் அறையிலேயே இருக்கக்கூடிய சில பொருட்களை பயன்படுத்தி எப்படி முகப்பரு, தோல் வறட்சி, கரும்புள்ளிகளை குணப்படுத்தி சருமத்தை பளபளப்பாக வச்சுக்கலாம்னு இந்த வீடியோவில் தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முதல் பொருள் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை வெளிப்பிரயோகத்துக்கு மட்டுமல்ல சமையலுக்கும் பயன்படுத்தினா உங்கள் சருமமும் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய்க்கு நம்ம தோலுக்குள்ளார ஆழ்ந்து ஊடுருவி ஊட்டமளிக்கிற தன்மை உண்டு. குறிப்பாக சரும வறட்சியை குணமாக்கி தோலை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் ஆக்கிற தன்மை தேங்காய் எண்ணெய்க்கு உண்டு. தினமும் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி படுக்கிறதுக்கு முன்னாடி முகத்துக்கு மசாஜ் பண்ணிட்டு காலையில் முகத்தை கழுவுங்க. தோல் பளபளப்பாக மிருதுவாக இருக்கும். தோல் வறட்சியும் தோல் உரியிறதும் குணமாகும். ரெண்டாவது பொருள் எலுமிச்சை. எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற வைட்டமின் சி கரும்புள்ளிகளை குணமாக்கி சருமத்தை பளபளப்பாக்கும். ஒரு முக்கியமான குறிப்பு, எலுமிச்சை சாரோட தேன் அல்லது ரோஜா பூல தயாரித்த பன்னீர் கலந்து தடவுங்க. எலுமிச்சை சாறை தோல் மேலே அப்படியே தடவாதீங்க. அதே மாதிரி எலுமிச்சை சாறு தடவின உடனே அந்த இடத்துல சூரிய ஒளி படாமல் பார்த்துக்கோங்க. மூன்றாவது பொருள் ரோஜா பூல தயாரித்த பன்னீர். இது தோலில் இருக்கிற செல்களை புதுப்பிக்க உதவுது. அதாவது சோர்வடைஞ்ச சருமத்தை புதுப்பிக்குது. அதே போல் சருமத்தோட pH சமநிலையை பராமரிக்குது. பன்னீர் தோல் வறட்சியினால் ஏற்படக்கூடிய எரிச்சலை குறைக்கும். முக்கியமாக தோலுக்கு உடனடியான புத்துணர்ச்சியை கொடுக்கும். முகத்துக்கு பன்னீரை நீங்கள் தினமும் இயற்கை டோனராக பயன்படுத்தலாம், எந்த கெடுதலும் கிடையாது. நாலாவது பொருள் தேன். தேனோட ஆன்டி பாக்டீரியல் பண்புகளால் முகப்பருக்களையும் காயங்களையும் தழும்புகளையும் குணமாக்கும். பிரகாசமான முக அழகுக்கு தேனை ஃபேஸ் மாஸ்காக பயன்படுத்தலாம். எலுமிச்சை சாரோட தேன் கலந்து தடவுனா சூப்பராக இருக்கும். அஞ்சாவது பொருள் நம்ம பெண்கள் பாரம்பரியமாக பயன்படுத்துகிற மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கிருமி நாசினியாகவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படிங்கிற வீக்கம் குறைக்கும் பொருளாகவும் பயன்படுது. மஞ்சள் தூளை தேன் அல்லது தயிரில் கலந்து ஃபேஸ் மாஸ்காக பயன்படுத்தினா அது உங்கள் சருமத்தில் ஆழமாக ஊடுருவி சுத்தம் செஞ்சு பிரகாசமாக்கும். ஆறாவது பொருள் வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய்க்கு குளிர்ச்சியாக்கும் தன்மை உண்டு. வெள்ளரிக்காய் உங்கள் சருமத்துக்கு புத்துணர்ச்சி ஊட்டும், வீக்கத்தை குறைக்கும். அதே போல் வறண்ட சருமத்துக்கு தேவையான அளவு நீர்ச்சத்தையும் கொடுக்கும். வெள்ளரிக்காயில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதனால கண்களுக்கு கீழே உருவான கருவளையங்களை குணமாக்கும். சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குணமாக்கும். கண் எரிச்சலுக்கும் கண் சூட்டுக்கும் உடனடி நிவாரணம் வேணுமா? வெள்ளரிக்காய் அல்லது வெள்ளரிக்காய் துண்டுகளை முகத்துக்கு பயன்படுத்துங்க. ஏழாவது பொருள் அரிசி கழுவிய தண்ணீர். இதை கழுநீர்னு சொல்லுவாங்க. அரிசி கழுவிய தண்ணீரில் கார்போஹைட்ரேட்கள், அமினோ அமிலங்கள், வைட்டமின் பி மற்றும் இ சத்துக்கள் தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மாதிரியான உங்கள் சருமத்துக்கு சிறந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கழுநீரோட இந்த சத்துக்கள் உங்கள் சருமத்தை பொலிவாகவும் கூந்தலை ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க உதவும். சருமத்தோட வறட்சியை போக்கி பளபளப்பு தன்மையையும் அதிகரிக்கும். வெயிலால் ஏற்படக்கூடிய சரும பாதிப்புகளையும் அரிசி கழுவிய தண்ணீர் குணமாக்க உதவும். எட்டாவது பொருள் கிரீன் டீ. கிரீன் டீயில் நிறைஞ்சிருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் உங்கள் சருமத்தோட வயதான தோற்றத்தை மாற்றும், முகப்பருவையும் எதிர்த்து போராடும். பல காரணங்களால் ஏற்படக்கூடிய முக வீக்கத்தையும் கிரீன் டீ குணமாக்கும். குறிப்பாக சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் பாதுகாக்கும். இது எல்லாத்த விடவும் முக்கியமான ஒன்பதாவது பொருள் உங்கள் வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய, வீட்டில் எல்லாரும் பயன்படுத்தக்கூடியதும் பல பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கும் என்னோட பிரத்யோக தயாரிப்பான நித்ரா தைலம். இயற்கையான முறையில் என்னோட சொந்த தென்னந்தோப்பில் விளைஞ்ச தேங்காயிலிருந்து தயாரித்த தேங்காய் எண்ணெயில் இந்த நித்ரா தைலத்தை தயாரிக்கிறேன். இதில் 18 வகையான மூலிகைகளை சேர்க்கிறோம். இந்த நித்ரா தைலம் உங்கள் முக அழகை மட்டும் இல்லை, தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியையும் குணமாக்கும், கண் பார்வையையும் தெளிவாக்கும். சில வகையான தோல் நோய்களுக்கு நித்ரா தைலத்தை பயன்படுத்தலாம். எல்லார் வீட்லேயும் அவசியம் இருக்க வேண்டிய தைலம் தான் என்னோட தயாரிப்பான நித்ரா தைலம். நித்ரா தைலம் மட்டுமில்லை, எல்லா வகையான மூட்டு வலி, தசை வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, வாத நோய்கள், நரம்பு வலி இதையெல்லாம் குறைக்கக்கூடிய என்னோட இன்னொரு தயாரிப்பு KST வலி நிவாரண தைலம். கூந்தல் பராமரிப்புக்கு வாகினி கூந்தல் தைலம். இந்த 3 தைலங்களும் என்னோட சிறந்த தயாரிப்புகள். எல்லாரும் அவசியம் வாங்கி பயன்படுத்துங்க. கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக என்னோட சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்கள். என்னை ஊக்கப்படுத்த மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருங்க. நன்றி, வணக்கம்.